மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி ஆசிரியர்கள், அரசு பள்ளியில் தற்போது பணிபுரியவர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு நடத்தப்பட வேண்டும் என்று அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் ஏற்கனவே அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு எதற்காக இந்த சிறப்பு டெட் தேர்வு நடத்தப்பட வேண்டும், மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களே மூத்த ஆசிரியர்களுக்கு டெட் தேர்விலிருந்து விலக்கு பெறும் வகையில் சட்டம் இயற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அறிக்கை வரத்துக்குள்ளேயே எதுக்கு இந்த மாதிரி அவசர அவசரமாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு நடத்துவதற்கு அரசாணை வெளியிட வேண்டும், இந்த அரசாணையை வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு என்ற அரசாணையை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு கேன்சல் பண்ணணும், ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதன் அடிப்படையில் ஆண்டுக்கு மூன்று சிறப்பு டெட் தேர்வு, இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஒன்று புள்ளி எழுபத்தெட்டு லட்சம் ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிறப்பு டெட் தேர்வு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த அரசாணையை வந்து ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையை பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. மெயினாக வந்து இவ்வளோ நாளாக விட்டுட்டு இதுக்கு அப்புறம் எப்படி ஆசிரியர்களால் அந்த தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராக முடியும், அது ஆண்டுக்கு மூன்று டெட் தேர்வு இந்த மாதிரி வீதம் வந்து வைக்கப்படுகிறது அப்படின்னு. ஸோ இதை எதிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆசிரியர் சங்கங்கள் வந்து குரல் கொடுத்திருக்கிறார்கள். டெட் தேர்வு அறிவிப்பு சீராய்வு மனுக்கு எதிரானது. இப்போ ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் தமிழ்நாடு அரசு சார்பாக இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்திருப்பாங்க, அதை மேற்கோள் காட்டி காட்டியிருக்காங்க. அதற்கு பின் சேர்ந்தவர்களுக்கு மேற்கால் காட்டி அந்த அபிடாவிட் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அரசு அவசர அவசரமாக எதற்காக அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு எஸ்டேட் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்பெஷல் டெட் தேர்வு ரிலேட்டடாக நோட்டிஃபிகேஷன் வெளியிடணும், கண்டிப்பாக இந்த அரசாணையை வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே கல்வித்துறை அமைச்சர், மத்திய கல்வித்துறை அமைச்சரே மூத்த ஆசிரியர்களுக்கு அந்த சிறப்பு டெட் தேர்விலிருந்து விலக்கு தொடர்பாக மசோதா விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தம் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு என்பது அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த அரசாணையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுதியுள்ளது. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ உடனுக்குடன் டெட் டிஆர் பிளேட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெட் ரிலேட்டட் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. Thank you.